கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும்.
Praise be to the name of the Lord.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையோடும்,
With the grace of our Lord Jesus Christ, with the presence of the Holy Spirit,
பரிசுத்த அவருடைய பிரசன்னத்தோடும், உங்களை சந்திப்பதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம்.
we are glad to meet you all through this online.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும்,
With the grace of our Lord Jesus Christ, with the presence of the Holy Spirit,
பரிசுத்த அவருடைய பிரசன்னமும் உங்களோடும் இருப்பதை நீங்கள் உணர்வீர்கள்.
I am believing it is with you.
உணர உணர
When you start getting realized about that,
அவரை உங்களுக்குள் பார்க்க முடியும்.
you can able to experience God's presence in you.
அவரை நமக்குள் பார்க்க பார்க்க
When we able to look inside of us,
நம்மை அறியாதபடிக்கு பயங்கள் விலக ஆரம்பிக்கும்.
we start to experience fear has been moving from us.
அவரை நமக்குள் யோசிக்க யோசிக்க நமக்குள் இருக்கிற பலவீனமெல்லாம் விலகும்.
When we think about God, our sickness will be removed from our life.
ஆவியானவர் நமக்குள் கடந்து வருகின்ற வேளையிலே
When the Spirit of God comes upon us,
பலமடைவோம் என்று பார்க்கிறோம்.
we shall be strengthened.
நேற்று நாம் தியானித்த வண்ணமாக
As we look on yesterday, Abraham,
Abraham தன்னுடைய வாழ்க்கையிலே அவன் கடந்து வந்த பாதையிலே பலவீனங்கள் இருந்தாலும் கூட அதை எண்ணாதபடிக்கு அவன் விசுவாசத்திலே தெளிவாயிருந்தான் என்று பார்க்கிறோம்.
In his own life, Abraham experienced many things which may lead to unbelief, but he doesn't lose his hope.
அவன் தன் வாழ்க்கையில் வந்த சோதனையெல்லாம் எண்ணவில்லை.
He doesn't consider many things in his life.
அதுபோல் இன்றைக்கு நம் வாழ்க்கையிலே எந்த பிரச்சனையும் எண்ணாமல்
So in our lives also, do not think about that problems.
தேவனே எண்ணுவோம்.
Let us think about God.
தேவன் நம்மோடு இருப்பதையே விசுவாசிப்போம்.
We believe God is with us.
இந்த வேளையிலும் கூட தியானிக்கும்படியாக லூக்கா எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம்.
In this time also, let's meditate on God's word. Gospel of Luke, Chapter 7, verse 9.
இயேசு இவைகளை கேட்டு அவனை குறித்து ஆச்சரியப்பட்டு திரும்பி தமக்கு பின் செல்கிற திரளான ஜனங்களை நோக்கி, இஸ்ரவேலுக்குள்ளும் நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை என்று உங்களுக்கு சொல்கிறேன் என்றார்.
When Jesus heard these things, he marveled at him and turned him about and said unto the people that followed him, I say unto you, I have not found so great faith, no, not in Israel.
இயேசு இவைகளை கேட்டு அவனை குறித்து ஆச்சரியப்பட்டார்.
When Jesus heard this thing, he marveled at him.
எவனை குறித்து?
Who is the one?
வேதத்தில் சொல்லப்படுகிறது நூற்றுக்கு அதிபதி என்று சொல்லி.
Bible says he is a centurion.
அவன் யூதர்களுக்கென்று ஜெபாலயத்தை கட்டினதாய் சொல்லப்படுகிறது.
He is the one who built a temple for the people of Israel.
ஆனால் அவன் யூதன் அல்ல.
He is not from a Jewish background.
அவன் வாழ்விலே தேவனை அறியாத ஒரு புறஜாதியானவன்.
He came from an unknown, unfamiliar background.
ஆனால் அவனுடைய விசுவாசத்தை கண்டு இயேசு ஆச்சரியப்பட்டாராம்.
By seeing his faith, Jesus became marveled.
நம்முடைய விசுவாசம் எப்படி இருப்பதாக ஆண்டவர் யோசிக்கிறார்.
What about Our faith, Jesus is asking to you today.
நம்முடைய விசுவாசத்தை கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார்.
Jesus is looking at your faith today.
அவர் காண்கிற தேவன் அல்லவா?
He is the one who sees everyone.
அன்றைக்கு ஆபிரகாமை பார்த்தவர்,
On those days, he looked at Abraham.
அநேக பரிசுத்தவான்களை பார்த்தவர், இன்றையும் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார்.
He looked at many godly people. Today also, he is watching over us.
நம்முடைய விசுவாசத்தை பார்க்கிறார்.
He is looking at your faith.
அங்கே நூற்றுக்கு அதிபதியுடைய விசுவாசத்தை ஆண்டவர் கேட்டு,
When Jesus heard about the centurion's faith,
அவனை பார்க்கவில்லை, இயேசுவேலை கேட்டு அவனை குறித்து ஆச்சரியப்பட்டார்.
he doesn't seen him before, but he heard these things.
ஏனென்றால் அவன் நெருங்கிய ஒரு நெருக்கமான நபர் அல்ல.
He is not the one who is close to Jesus.
இயேசுவை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறான்.
He heard many things about Jesus.
இயேசுவை நேரடியாக பார்த்தது கிடையாது.
He doesn't see Jesus directly.
இயேசுவும் அவரை பார்த்ததாக சொல்லப்படவில்லை.
Jesus also doesn't know him before.
சீஷர்கள் தான் மற்றவர்கள் தான் சொல்லுகிறார்கள் அவரை குறித்து.
Disciples are the one who is saying about these things.
ஆனால் இயேசு அவரை பார்க்காவிட்டாலும் கூட அவருடைய விசுவாசத்தை கேட்டு ஆச்சரியப்பட்டார்.
But Jesus never met him before, but he heard the centurion's faith.
நம்மை அனுதினமும் பார்த்து கொண்டிருக்கிறார் அல்லவா?
He is watching you daily.
ஜெபிக்கிறோம், அதை கேட்கிறார் அல்லவா?
He is listening to your prayers.
வேதத்தை வாசிக்கிறோம், அவர் பேசுகிறார் அல்லவா?
God is speaking through his God word.
நம்மோடு கூட கடந்து வருகிறார் அல்லவா?
He is walking with you.
உறங்காமலும் தூங்காமலும் காக்கிறார் அல்லவா?
He is not sleeping and slumber. He is protecting you.
இவ்வளவு நெருக்கமான உறவாகிய நம் வாழ்க்கையிலே
He is such a one like a close.
நம் விசுவாசம் என்னவென்று நாம் ஆராய்ந்து பார்ப்போம்.
Let us estimate our faith today.
உங்கள் விசுவாசம் என்னவென்று நீங்கள் ஆராய்ந்து பாருங்கள்.
Let us realize what is your faith.
நம்முடைய விசுவாசம் என்பது தேவ பார்வையிலே ஆச்சரியமாய் இருக்க வேண்டும்.
Our faith is in the sight of God. It should be an amazing thing.
அதோடு மாத்திரமல்ல, அவர் சொல்கிறார், இப்படிப்பட்ட விசுவாசத்தை நான் காணவில்லை என்று சொல்லி,
Not only that, God is saying, I never found so great faith, not in Israel.
சொந்த ஜனங்களுக்குள்ளாய் காணவில்லை,
He never seen that faith in his own people.
சீஷர்களுக்குள்ளாய் காணவில்லை.
Never seen that in among the disciples.
இயேசுவை பார்க்காத மனிதனுக்குள்ளாய் இருந்த விசுவாசத்தை கண்டு இயேசு ஆச்சரியப்பட்டார்.
Jesus was amazed to see the centurion's faith.
இந்த நாளிலும் கூட நம் விசுவாசத்தை கண்டு இயேசு ஆச்சரியப்பட வேண்டும்.
In these days also, Jesus should get amazed by our faith.
நம்முடைய விசுவாசத்தை கண்டு இயேசு இருதயம் கவரப்பட வேண்டும்.
Jesus should get attracted towards our faith.
அன்றைக்கு இருந்தவர் இன்றைக்கு ஆவியா இருக்கிறார் அல்லவா?
On those days, he walked as flesh, now he is spirit.
நமக்குள்ளே இருக்கிறார் அல்லவா?
He is inside of us.
உங்களுக்குள்ளே இருக்கிறார் அல்லவா?
He is with you.
ஆச்சரியப்படும்படியாய் நம்முடைய விசுவாசத்தை காண்பிப்போம்.
We should reveal our faith in an amazing manner.
விசுவாசித்தால் தேவ மகிமையை காண்பீர்கள் என்று சொன்னார் அல்லவா?
When we believe, we can able to see the glory of God.
லாசருவின் குடும்பம் கண்டதல்லவா?
As Lazarus' family has experienced that.
லாசரு குடும்பத்தின் மூலமாய் அநேகர் இயேசுவை கண்டார் அல்லவா?
Through the family, many have seen the glory of God.
அதுபோல் நம்முடைய விசுவாசம்
Through that, like that, our faith, It should be an amazing one.
ஆச்சரியமாயிருக்கட்டும். அநேகரை கர்த்தருக்குள் கொண்டு வரும்படியா இருக்கட்டும்.
It should lead many to God.
நாம் தேவ சமூகத்தை நோக்கி பார்ப்போமா?
Let us look unto God today.
அன்பின் ஆண்டவரே, நீ ஆச்சரியப்படும்படியான ஒரு விசுவாசத்தை அந்த மனிதனுக்குள் கண்டீர் ஐயா.
Dear Father, as you look at the centurion's faith, it was very amazing.
எங்கள் விசுவாசம் அந்த அளவுக்கு வளரவில்லை.
Lord, our faith is not grown to such level,
ஆனாலும் வளர விரும்புவதற்காய் நன்றி.
but we want our faith to grow like that.
எங்கள் வாழ்க்கையிலே விசுவாசம் வளரட்டும்.
In our lives, let faith grows in our life.
நம்பிக்கை பெருகட்டும்.
Hope get grows in our life.
இன்னும் ஆழமாய் விசுவாசம் வளர்ந்து கொண்டே இருக்கட்டும்.
Let us grow deeply in it.
என்ன தடை வந்தாலும்
What problems we face,
தேவன் எனக்காக யாவற்றையும் செய்வார் என்ற நம்பிக்கை வரட்டும்.
God is the one who can able to do the thing.
எனக்காய் யுத்தம் பண்ணுவார் நம்பிக்கை வரட்டும்.
You are the one who can able to fight for us.
எனக்காய் வழக்காடுவார் நம்பிக்கை வரட்டும்.
You are the one who speaks on behalf of us.
வழக்காட இறங்கிவிட்டீர் ஐயா.
Thank you for speaking behalf of us.
யுத்தம் செய்ய இறங்கிவிட்டீர் ஐயா.
Thank you for fighting for us.
எனக்காக யாவற்றையும் செய்ய இறங்கி விட்டீர் ஐயா.
Thank you for your concern me.
ஆவியானவர் உணர்கிறோம்.
We are experiencing Holy Spirit.
சதரபல துரபல பதுரபியா.
We thank you, Lord.
உணர்கிறோம் ஐயா.
We thank you, Lord.
உணர்கிறோம் தெய்வத்தை.
We are experiencing it.
உணர்கிறோம் அப்பா.
We are experiencing you.
எங்கள் விசுவாசம் ஆண்டவரை ஆச்சரியத்தை கொடுப்பதற்காய் நன்றி.
Thank you, Lord, for increasing our faith.
அதன் மூலமாய் அற்புதத்தை பெறப்போகிறோம்.
It's amazing. We are going to experience that.
ஆசீர்வதிங்க.
Bless us, Lord.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே.
In Jesus' name, I pray.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
God bless you.